வணக்கம், வாழ்க வளமுடன். என் பெயர் எம் திருமலைசாமி, ரிட்டையர்ட் டீச்சர். நான் சிவகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அங்கேயே 36 ஆண்டுகள் ஒர்க் பண்ணேன். அந்த பள்ளியின் முன்னேற்றத்தில் என்னுடைய முழு பங்கு இருக்கிறது. இந்த பள்ளி 1950இல் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் முடியும் தருவாயில் உள்ளது. சுமார் 500 மாணவர்கள் படிக்கின்றார்கள். மாணவர்களுக்கு development ஆஃப் Education வேணும்னு நினச்சிட்டு இருக்கோம். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நிறைய பொருள் தேவைப்படுகிறது. இந்த தற்சமயத்துக்கு ஒரு 50 லட்ச ரூபா அளவுக்கு நிறைய பொருள் தேவைப்படுகிறது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஆசிரியர்களுக்கு ஒரு டாய்லெட் தேவைப்படுகிறது. நிகழ்ச்சிகள்லாம் நிறைய வச்சிட்ருக்கோம். ஸ்டேஜ் ஒன்று பண்ணலான்ட்டு இருக்கோம். பெரிய அளவு ஸ்டேஜ் பண்ணலான்ட்டு இருக்கோம். மாணவர்களுக்கு கரும்பலையெல்லாம் ஜாஸ்தி தேவைப்படுகிறது. சத்துணவு கூடத்தை கொஞ்சம் ரெடி பண்ணலாம். அது மாணவர்கள் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட ரொம்ப சிரமப்படுறாங்க. அவ தனியாக ஒரு ரூம் போடலான்ட்டு இருக்கிறோம். டோட்டலாக எங்களுக்கு வந்து ஒரு 50 லட்ச ரூபா அளவுக்கு பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை நம்ம பள்ளியில் பழைய மாணவர்கிட்ட நாங்கள் வாங்கலாம் முடிவுன்னு இருக்கோம். நிறைய பழைய மாணவர் பணம் கொடுக்கறதா முடிவுன்னு இருக்கிறாங்க. முன்னாள் மாணவர்கள் சந்திக்க போகிறோம். பழைய நம்ம பள்ளியில் படித்த மாணவர்கள் சுமார் 100 பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்களாமா. அந்த வெளிநாட்டு மாணவர்களையும் சந்திக்க போகிறோம். லோக்கல் இருக்கிறவங்களையும் சந்திக்க போகிறோம். இந்த பள்ளியில் படித்த நிறைய பேர் டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அதே சமயத்தில் ஐஜியாக இருக்கார். நம்ம சிவகிரியில் படித்தவர் ஒரு ஐஜியாக இருக்கார். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்துட்டு இருக்காரு. எஸ்பிஆர் சிவகிரி பையன் வந்துட்டு இருக்கிறான். ஐஆர்எஸ் ஒரு பையன் இருக்கிறான். அந்த மாதிரி நிறைய மாணவர்கள் இருக்கிறதுனால அவர்கள் எல்லாம் அணுகி நாங்கள் இந்த பள்ளியை இன்னும் டெவலப் பண்ணணும். இந்த பவள விழா வந்து இந்த வருஷம் ஜூன் மாதம் கொண்டாடலான்ட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு மிக சிறப்பாக கொண்டாடலாம் முடிவுன்ட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் பார்த்துட்டோம். ஒரு 4 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டோம். இன்னும் நிறைய பணம் தேவைப்படுகிறது. அவர்களுடைய அணுகிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிட்டுருக்கிறோம். அந்த முயற்சியில் எல்லாத்துடைய பங்கு தேவைப்படும் நினைக்கிறோம். இந்த பொருளை கூட நீங்கள் kanavu.help மூலமாக நீங்கள் எங்கள் பள்ளிக்கு கொடுத்து உதவலாம் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் எல்லாரும் முயற்சி பண்ணி அந்த பொருள் உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.